வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று இலங்கையில் தரையிலும் பாதியுமாக மன்னார் வளைகுடாவில் பாதியுமாக நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மாலைக்கு பிறகு முழுமையாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி இப்போது டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தமிழகம் நிலப்பரப்பில் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 10 மணிக்கு பிறகு 10 மணிக்குள் முழுமையாக குமரிக்கடல் மேற்கு பகுதி இறங்கும் மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா வழியாக மேற்கு பகுதியில் இறங்கி மீண்டும் அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு மேலும் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக செயலிழந்து மீண்டும் லட்சத்தீவை கடக்கும் பொழுது மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நேற்று டிசம்பர் 12ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலப்பரப்பில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இன்று காலை 10 மணிக்குள் முழுமையாக குமரிக்கடல் மேற்கு பகுதியில் இறங்கி மீண்டும் மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மேலும் செயல் இழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. லட்சத்தீவுக்கும் மேற்கு பகுதி செல்லும் பொழுது மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதீத கனமழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழையாக தொடர் மழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக தொடர் மழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது அதிகாலை நேரங்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் மேற்கு பகுதி மிக கனமழையாகவும், மேலும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி மிக கனமழையாகவும், கிழக்கு பகுதி அதீத கனமழை சாத்தூர் சுற்று வட்டாரங்கள், இருக்கன்குடி சுற்று வட்டாரங்களுக்கு அதீத கனமழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதீத கனமழை என்பது கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி இன்று நாள் முழுவதும் கனமழை, மிதமான மழையாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இப்போது அதிகாலை நேரங்களில் மழை இல்லாவிட்டாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மையப்பகுதி இப்போது நிலை கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு கடலில் இறங்கிய பிறகு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு லேசான மிதமான மழையாகவும் விட்டு விட்டு கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கனமழை, மேற்கு பகுதி மிக கனமழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் காலை 10 மணிக்கு பிறகு கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி என்று அமைந்து கொண்டிருக்கும். கனமழை, மிதமான மழை என்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழையாக கிடைத்துக் கொண்டிருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி காலை 10 மணிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தொடர் மழையாக. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை இப்போது அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு மிதமான மழை, கனமழை என்று இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இப்போது மேற்கு பகுதி மிக கனமழையாகவும் கிழக்கு பகுதி அதீத கனமழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் காலை 10 மணிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து கனமழை, மிதமான மழை என்று இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்கள் கனமழை கொடுத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் காலை 10 மணிக்கு பிறகு மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாகவும் கனமழையாகவும் மாறி மாறி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் இடையிடையே சற்று கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு மாலைக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், சேலத்துக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் தொடர்ந்து இன்று நாள் முழுவதும் மிதமான மழை, கனமழை மாறி மாறி விட்டு விட்டு தொடர் மழையாக அமைந்து கொண்டிருக்கும். மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் மதிய நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 12ஆம் தேதி, நாளை டிசம்பர் மன்னிக்கணும், இன்று டிசம்பர் 13ஆம் தேதி, நாளை டிசம்பர் 14ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கடலூருக்கு தெற்குள்ள டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலத்துக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூருக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில். மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே தொடர் மழையாக விட்டு விட்டு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு நேரங்களில் கனமழையாகவும் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், தேனி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் தெற்கு பகுதி, திருப்பூர் தெற்கு பகுதி, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு மழை முற்றிலுமாக விலகி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே நாளை டிசம்பர் 14ஆம் தேதி மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் வட மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்கள், மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கோயம்புத்தூர் தெற்கு பகுதி மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு மழை விலகி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக, மிதமான மழையாக, தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. டிசம்பர் 15ஆம் தேதி அதிகாலைக்குள் முற்றிலுமாக தென் மாவட்டங்களுக்கு மழை விலகி இந்த சுற்றின் மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 15ஆம் தேதியை பொறுத்தவரை எங்கும் மழைக்கு வாய்ப்பில்லை, முழுமையான இடைவெளி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 16ஆம் தேதியை பொறுத்தவரை மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. டிசம்பர் 13ஆம் தேதி இன்று மாலைக்கு பிறகு அந்தமான் கடற்பகுதி தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 15ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து டிசம்பர் 16ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வேகமாக தமிழகத்தை நோக்கி பயணிக்க முன்னேறி வர வாய்ப்புள்ளது. டிசம்பர் 15ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 16ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு வடக்கு புறம் நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 17ஆம் தேதி தமிழகம் ஊடாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 18ஆம் தேதி மாலைக்குள் அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வும் டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள், வடக்கு கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 17ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 19ஆம் தேதியும் டிசம்பர் 18ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் 19ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 19, 20, 21 தேதிகளில் தமிழகத்தில் மழை தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் 19ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து கிறிஸ்துமஸ் ஒட்டி தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தீவிர நிகழ்வாக வலுவடைந்து தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இப்போது இன்று டிசம்பர் 13ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காலை 10 மணிக்குள் குமரிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஒரு செயலிழந்து மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று தென் மாவட்டங்களுக்கு காலை 10 மணி வரை ஓரிரு இடங்களில் மிக கனமழை, அதிக கனமழை கிடைத்தாலும் பெரும்பாலான இடங்களில் கனமழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழையாகவும் கனமழையாகவும் தொடர் மழையாக இன்று நாள் முழுவதும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலைக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 14ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை லேசான மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் முற்றிலுமாக மழை விலகி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மாலை இரவு நேரங்களில் தொடர்ந்து விட்டு விட்டு மிதமான மழை, கனமழை, தொடர் மழையாக நாளை தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் மதியம் வரை மட்டுமே வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டம், மத்திய மாவட்டம், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டம் மதிய நேரங்களில் மட்டுமே லேசான மிதமான வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மழை தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 15ஆம் தேதி அதிகாலைக்குள் தென் மாவட்டங்களுக்கும் முற்றிலுமாக மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை டிசம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவு வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 15ஆம் தேதி முழுமையாக இடைவெளி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 13ஆம் தேதியே அந்தமானுக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக தமிழகத்தை நோக்கி வர இருக்கிறது. டிசம்பர் 15ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், டிசம்பர் 16ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், டிசம்பர் 17ஆம் தேதி தமிழகத்தில் தரையேறி டிசம்பர் 18ஆம் தேதி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 16, 17, 18 தேதிகள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் 19ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு இலங்கைக்கு தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வால் டிசம்பர் 19, 20, 21 தேதிகள் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் 19ஆம் தேதியே சுமத்ரா தீவு பகுதியில் உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு டிசம்பர் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு தீவிரமடைந்து தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை, கிறிஸ்துமஸ் ஒட்டி நல்ல மழைப்பொழிவை தமிழகத்துக்கு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.